Welcome to D A poetry. நான் உங்கள் டிஜேனியா. உரு கொடுத்து உயிர் கொடுத்து ஈன்றெடுத்த நேசந்தாய்க்கு, தோளில் சுமந்து வழிகாட்டி தூக்கிவிட்ட பெருமை தந்தைக்கு, ஒரே வீட்டில் உடன் வாழ்ந்து அன்பில் சண்டை செய்கிற தகுதி உடன் பிறந்தார்க்கு, ஒரு குடும்பம் என்ற உந்துதலால் உயிர் துடிக்கிறவ உறவினர்கள். இதில் ஏதுமே இல்லாமல் பழகிய பாசத்துக்கா தோளோட தோள் நின்று உயிர் கொடுக்கிறவன் தோழர். இப்பேற்பட்ட தோழர்களை கௌரவிக்கிற முகமாக இன்றைய நண்பர்கள் தினத்தில் உங்களுக்காக கவி வரிகள்.
வெற்றிதனை நான் சுவைக்க ஓர் நன்னிலையை நான் அடைய என்றும் என் அருகினிலே ஓர் அன்பார்ந்த துணையுண்டு. மன உறுதி குறைந்திங்கு நான் துவண்டு போகையிலே கரம் நீட்டிக் கரை சேர்க்கும் காவற் துணை எனக்குண்டு. களைப்பதனை குறைத்திடவும் உழைப்பதனை உயர்த்திடவும் கவலைகளை மறந்திடவும் களிப்புடன் நான் இருந்திடவும் என்றவர் அதை திருத்தும் ஓர் தோழன் எனக்குண்டு. கள்ளங்கபடம் ஏதுமற்ற நல்லுறவாய் நட்பிருந்தால் நானிலமும் போற்றுமொரு நன்னிலையை நாம் பெறலாம். தோழனவன் தோளோடு தோள் நிற்கும் தோழர்கள் அனைவருக்கும் இனிய நண்பர்கள் தின வாழ்த்துக்கள். மற்றுமொரு கவியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் எஸ் ஏ ரிஷி.
கவி வரிகள் மனங்களை தொற்றிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற கவிதைகளை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.